Hello friends, welcome to Hafzaa Yusuf Village Life friends. பக்ரீத்துக்கு நம்ம ஆடு வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆடு வாங்கி அதில் அடையாளமும் போட்டாச்சு. நம்பர் 4ன்னு அடையாளம் போட்டிருக்கோம். ஏன்னா அங்கே நிறைய ஆடுகள் இருக்கிறதுனால நம்மளது ஆடுக்கு ஒரு அடையாளம் போடணும். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள், அடையாளம் போட்டு விட்டாச்சு. ஆடு வாங்க போது கவனிக்க வேண்டிய விஷயம் பாருங்கள். நம்ம ஆடு வாங்கினது வந்து உயிர் எடையாக போட்டு வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காலை கட்டி எடை வச்சாச்சு. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த விதமான காயங்கள் எதுவும் கிடையாது. இதை பாருங்கள், கரெக்டாக ஒரு வருஷம் ஆன ஆடு, பல்லு பட போகிற ஸ்டேஜு. அந்த பாருங்கள், எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய ஆடாக வாங்கினாக்கா அதை வந்து நம்மளால் வந்து ஒரு கறி டேஸ்ட்டாக இல்லை. அதனால் வந்து வாங்கியாச்சு. இது போல் ஆடு வந்து நல்ல தரமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எந்த விதமான காயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த ஆடு தான் நம்ம ஓடுது பாருங்கள், இந்த ஆடு தான் நம்ம வாங்கினது. அதில் வந்து காயங்களோ இல்லை கொம்பு உடஞ்சதோ கால் காயங்களோ எதுவுமே இருக்கக்கூடாது. சின்ன ஒரு கீறல் கூடமே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி பார்த்து வாங்கணும். ஒரு வயது பூர்த்தி அடைந்திருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு வயசு பூர்த்தி அடைந்திருந்தால் போதும். அதை பாருங்கள், நம்ம வாங்கின ஆட்டுக்கு அடையாளம் போடுறோம். நம்பர் 4 தான் அங்கே எதுவுமே போட்டு இல்லைன்றதால நம்ம வந்து நம்பர் 4 போட்டாச்சு. இங்கே பாருங்கள், பெயிண்ட் அலைய ஏற்றுறோம். அப்போ தான் நம்ம ஆடு வாங்கும்போது நம்ம வந்து அந்த பெயிண்ட் வந்து அலையாமல் நம்பரோடு இருக்கும். அதனால் பார்த்து வாங்கியாச்சு. ரெண்டு ஆடு வாங்கியிருக்கோம் நம்ம. ரெண்டுமே உயிரெடை தான். ஒன்று 32 கிலோ, ஒன்று வந்து 30 கிலோன்னு வாங்கியிருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து அறுக்கக்குள்ளே இது வந்து கறி இது போல் இதாக இருந்தால் கறி கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சமைக்கக்குள்ளே நல்லாவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கறி. இந்த பாருங்கள், கொம்பெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா சூப்பராக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஆடு.